ஓம் சாய்ராம். பிள்ளையார் சுழி போட்டோமானா நாம போகக்கூடிய எல்லா வேலையும் சிறப்பா நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அதுலயும் நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற முன்னதாகவே இருக்கிற முன்புறமா இருக்கிற கடன் தீர்த்த கணபதியை கைதூக்கி வணங்கணும்னா கடனே இல்லாம கண்ணியமா வாழலாம். அதுக்கு எத்தனையோ பக்தர்கள் சாட்சியா இருக்கிறாங்க, சாட்சியா இருக்கிறாங்க. இதோ இதோ ஒரு பக்தர் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. பிள்ளையார வணங்கி வந்தா பிரபலமாகி வளரலாம். பிள்ளையார வணங்கி வந்தா பிரபலமாகி வளரலாம். பிள்ளையாரு என்று கேட்கும் பிள்ளையாகி வாழலாம். பிள்ளையாரு என்று கேட்கும் பிள்ளையாகி வாழலாம். இல்லை எனக்கு என்றில்லாமல் உள்ளவனாய் மாறலாம். இல்லை எனக்கு என்றில்லாமல் உள்ளவனாய் மாறலாம். தொல்லை துயர் இன்றி நாம நிம்மதியாயிருக்கலாம், நிம்மதியாயிருக்கலாம். பிள்ளையார வணங்கி வந்தா பிரபலமாகி வளரலாம். பிள்ளையார வணங்கி வந்தா பிரபலமாகி வளரலாம். கள்ளமனம் கொண்டவரை கண்ணை பார்த்து ஒதுங்கலாம். கள்ளமனம் கொண்டவரை கண்ணை பார்த்து ஒதுங்கலாம். கற்பூர ஆரத்தியில் கண்ணீரை கரைக்கலாம். இல்லை இல்லை என்பவரை இருப்பவராய் மாற்றலாம். இல்லை இல்லை என்பவரை இருப்பவராய் மாற்றலாம். வில்லொடித்த ராமரை போல் வீறு கொண்டு நடக்கலாம். பிள்ளையார வணங்கி வந்தா பிரபலமாகி வளரலாம். ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நாம் இருக்கிறது எங்க தெரியுமா? நம்ம திருமலை புதுப்பாக்கம் சென்னையில ஜூல வண்டலூர் ஜூல இருந்து கேளம்பாக்கம் போற ரூட்ல லெப்ட் சைட்ல வருது திருமலை புதுப்பாக்கம். இது ஆஞ்சநேயர். இது வந்து இங்க பாருங்க, வீர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் அப்படின்னாலே சாதாரண இல்ல, சக்தி அதிகம். அதுலயும் வீர ஆஞ்சநேயர்னா எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப சக்தி இருக்கும் இல்லையா? சோ இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு சாதாரணமான ஒரு கடவுளை பத்தி இல்ல. இந்த உலகத்துல சக்தி அப்படின்னா யாரு ஞாபகம் வரும்? யாரு ஞாபகம் வரும்? அந்த ஒரே பெயர் ஹனுமன். ஹனுமன், ஆஞ்சநேயர், மாருதி, பஜ்ரங் பலி அப்படின்னு நிறைய நிறைய ஆஞ்சநேயருக்கு நிறைய பேர்கள் இருக்குது. இந்த ஒரு பேருக்குள்ளார எத்தனை எத்தனை சக்தி தெரியுமா? எத்தனை எத்தனை கருணை தெரியுமா? எத்தனை எத்தனை அற்புதம் தெரியுமா? அவ்வளவு அற்புதம் இருக்குதுங்க. நம்ம எல்லோருமே வாழ்க்கையில ஒரு கட்டத்திலேயாவது நம்ம சொல்லுவோம், எனக்கு ஞாபக சக்தி கம்மியா இருக்குது, எனக்கு உடம்பு வலிமை இல்லை, எனக்கு மனோதைரியம் இல்லை, எனக்கு நம்பிக்கை வரல. இதை எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு ஒரே தீர்வு இருக்குதுன்னா அது ஆஞ்சநேயரை நினைக்கிறது தான். நம்ம சாய் பக்தர்கள் எல்லாருமே ஆஞ்சநேயரையும் வணங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா வணங்குறாங்க. ஏன்னா அவர் ஞாபக சக்தி, உடல் சக்தி, உடல் சக்தி, மனோசக்தி பா இறக்குப்பா, ஏன் அப்படி மனோசக்தி எல்லாத்தையும் சேர்த்து உருவான ஒரு தெய்வ வடிவம். முதல்ல ஞாபக சக்தி பத்தி பேசலாம். ராமாயணத்துல சீதையை தேடி இலங்கைக்கு போன அந்த பயணம் சாதாரணமான பயணம் இல்லை. ஒரு சமுத்திரத்தையே தாண்டி, மலைகளையெல்லாம் தாண்டி, அரக்கர்களையெல்லாம் தாண்டி என்ன ஒரே நேர்கோட்டோட போன பயணம் அந்த பயணம். அவங்க அவர் சீதைய சீதையை பார்த்தாரு. ஆனா பாரு, அவர் சீதையை பார்த்ததும் நான் யாருன்னு சொல்லல, நான் ராமனுடைய தூதன் தான் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் உண்மையான ஞாபக சக்தி. தன்னை மறக்காம, தன்னுடைய கடமையை மறக்காம, தன்னுடைய தெய்வத்தை மறக்காம இருக்கிறது தான் உண்மையான அந்த மெமரி பவர் அப்படின்னு சொல்றது. அந்த மெமரி பவர் நமக்கு வரணும்னா ஆஞ்சநேயரை கும்பிடணும். இன்னைக்கு நம்ம பசங்க படிக்கிறாங்க, எக்ஸாம்பிள் மறந்துட்டோம், ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, என்ன கான்சன்ட்ரேஷன் வரல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு நாளைக்கு பதினோரு தடவை ஓம் நமோ ஹனுமதே நமக, ஓம் நமோ ஹனுமதே நமக அப்படின்னு மனசுக்குள்ள சொன்னா போதுங்க. படிக்கிறப்ப ஒரு ஒரு ஃபோக்கஸ் வரும், மனசுக்கு ஒரு தைரியம் வரும், நல்ல ஞாபக சக்தி வரும், அந்த மனசு அலபாயாம இருக்கும். இதுதான் அனுபவம். அடுத்தது உடல் சக்தி. உடல் சக்தி சக்திமான் மாதிரி. உலகத்திலேயே சக்தி வாய்ந்த கடவுள் யாருன்னு கேட்டா எல்லா மதத்திலையும் ஒத்துக்கிற ஒரே பெயர் ஹனுமன். ஹனுமன் தானே. மலையை தூக்குவாரு, கடலை தாண்டுவாரு, ஒரே தாவுல இலங்கைக்கு போனாரு இல்லையா? ஆனா இந்த சக்தி எங்க இருந்து வந்து தெரியுமா?
அகங்காரம் இல்லாத சக்தி. எப்படி? அகங்காரமே இல்லாத ஒரு சக்தி. நான் பெரியவன், நான் வல்லவன் அப்படின்னு அவர் ஒருபொழுதும் நினைச்சதில்லை ஹனுமன். எல்லாம் ராமனால தான் அப்படின்னு நினைச்சாரு ஹனுமன். இல்லைங்களா? உண்மைதானங்க இது? நம்ம வாழ்க்கையிலையும் அப்படித்தான் நாம நினைக்கணும். நம்மால எதுவுமே ஆகாது, ஆனா நாம மேல ஒரு சக்தி இருக்குது, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குது, ஒரு ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு நம்ம நம்பிக்கையோடு இருந்தா நம்ம உடம்பும் மனசும் வலிமையா மாறும். தினம் தினம் காலையில் எழுந்ததும் ஆஞ்சநேயா இன்றைக்கு எனக்கு உடல் வலிமையை கொடு, எனக்கு மன வலிமையை கொடு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், நாள் முழுக்க நம்மளை காப்பாத்துவாரு. ஒரு எனர்ஜி நமக்கு வந்துடும் இல்லையா? இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஆஞ்சநேயர் ஒரு டாக்டர், ஒரு மருந்து. இது வெறும் புராண கதை இல்லைங்க, வாழ்க்கையில நடந்த உண்மை. லக்ஷ்மண பெருமாள் வந்து போர்க்களத்துல மயங்கி போன பொழுது யாராலும் காப்பாற்ற முடியல, மூச்சு அடைச்சிட்டார், மூர்ச்சையா போயினார். அப்போ ஒரே ஒரு ஒருத்தர் தான் தீர்வு சொன்னார், அதுதான் ஹனுமன். அவர் சஞ்சீவ சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்தார். மலையை தூக்கினார்னா என்ன அர்த்தம்? ஒரு மருந்து இல்ல, ஒரு மருந்து இல்ல, ஒரு செடி இல்ல, ஒரு கொடி இல்ல, எல்லா மருந்தும் அந்த மலையில இருக்குது. அதனால மலையே தூக்கிட்டு வந்தாரு, எதை வேணா சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அதுதான் அந்த சஞ்சீவி மலை. ஆஞ்சநேயருடைய கருணை பலம், அந்த அவர் நினைச்சா பலம் வந்துடும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் கூட அப்படித்தான். டாக்டர் இருக்கிறாங்க, மருந்து இருக்குது, ஆனா மனசு சரியில்லைன்னா என்ன பண்றது? உடம்பும் சரியில்லாம போயிடும். மனசு உடையிறப்போ, வாழ்க்கை உடையிறப்போ ஆஞ்சநேயரை நினைச்சு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, நீங்க தான் நீங்க தான் ஆஞ்சநேயா எனக்கு மருந்து அப்படின்னு சொன்னா மனசுக்குள்ள ஒரு ஆறுதல் வரும். அந்த ஆறுதல் தான் உண்மையான ஹீலிங். அதுதான் உண்மையான ஹீலிங். அடுத்தது பக்தி. பக்திக்கு அவரை மிஞ்சின ஒரு விஷயமே இல்லைங்க. பக்தி இல்லாம வாழ்க்கை ஓடுமா? பணம், புகழ், படிப்பு எல்லாமே இருக்குது. ஆனா மனசுக்குள்ள அமைதி இல்லைன்னா வாழ்க்கையே சுமைதான். ஹனுமன் நமக்கு கடுத்து கத்து கொடுத்தது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எப்படி பக்தரா இருக்கணும் அப்படின்னு. அவர் ராமனை வேண்டாம்னு கேட்கல, என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்கல, என்னை உங்க அடிமையா வச்சுக்கோங்கன்னு தான் கேட்டாரு. இதுதான் உண்மையான பக்தி. இன்னைக்கு நிறைய பேரு சொல்றாங்க, எனக்கு கடவுள் கடவுள் மேல நம்பிக்கை வரல, பிரார்த்தனை பண்ணினாலும் எதுவுமே நடக்கல. இவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், முதல்ல ஆஞ்சநேயரை வேண்டிக்கோங்க, பாபாவை வேண்டிக்கோங்க. ஏன்னா அவர் நமக்கு கடவுளை நெருக்கமா கொண்டு போறவர். குருவும் சரி ஆஞ்சநேயரும் சரி, அவங்கள வேண்டினோம்னா ராமனையும் கிருஷ்ணனையும் சிவனையும் எல்லாரையும் நாம அடைய முடியும். ஏன்னா அவர் எல்லா தெய்வங்களோடையும் இணைந்த ஒரு சக்தி.
இப்போ ராமநாமம் பத்தி பேசலாம். ஸ்ரீ ராம ராம ரமேதி ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குதுங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ராமநாமத்தை ஒரு முறை சொன்னால் ஆயிரம் நாமம் சொன்னதுக்கு சமம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ராமநாமத்தை சொல்ற இடத்துல ஹனுமன் நிச்சயம் இருப்பார். அங்க வந்து குதிப்பார், அங்க ராமரும் இருப்பார். அதனாலதான் சொல்றாங்க, ராமநாமம் சொன்னா ஹனுமன் கேட்பார், ஹனுமன் சொன்னா ராமன் கேட்பார். அப்புறம் என்னங்க, நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வந்துட்டா யாருக்கிட்ட போறது தெரியலன்னா, எங்கேயுமே இல்லை, யாருமே இல்லை எனக்கு அப்படி இல்லைன்னா பாபா கிட்ட வரணும், இல்லை ஹனுமன் கிட்ட வரணும். ஒரு மூலையில உட்கார்ந்து மெதுவா ராம் ராம் சாய் ராம் அப்படின்னு சொல்லுங்க. அப்போ நம்ம மனசு தானா அமைதியாகும். அந்த அமைதி தான் தீர்வினுடைய முதல் முதல் படி. அடுத்த முக்கிய விஷயம் என்ன தெரியுமா? தைரியம், நம்பிக்கை. பாபா சொன்னது. இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் பயம் பயம் பயம். எதிர்காலத்தை நினைச்சா பயம், வேலை நினைச்சா பயம், நோய் நினைச்சா பயம், உறவு நினைச்சா பயம். ஹனுமன் நமக்கு சொல்லி தர்றது என்னன்னா, பயமில்லாத வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்னு அவர் சொல்றார். அவர் எப்பவுமே பயந்ததே இல்லைங்க. ஏன்னா அவர் ராமன் இருக்கிறார்னு நம்பினார். நாம சாய் இருக்கிறார், சாய் ராமன் இருக்கிறார் நம்ம நினை நம்புறோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலையும் அப்படித்தான். என்னோட வாழ்க்கையில நான் மட்டும் இல்லை, எனக்கு மேல ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்பினா பயம் தானா போயிடும். இப்போ ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம். ஹனுமன் எப்பவுமே முன்னாடி வரமாட்டார், பின்னாலதான் இருப்பார். ராமனுக்கு பின்னால. ஏன்னா உண்மையான பெரியவங்க முன்னாடி வரமாட்டாங்க, பின்னாடி இருந்துதான் தாங்குவாங்க. நம்ம வாழ்க்கையிலும் அப்படித்தான் ஹனுமன் பின்னாடி இருப்பார். அமைதியா இருந்து நல்லதை பண்ணி யாருக்குமே தீங்கு இல்லாம வாழ்ந்தோமானா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பூஜை தான். அதுவே பெரிய பூஜை தான். இன்னைக்கு நம்ம அன்னதானம் பண்றோம், அதே மாதிரி இங்கேயும் பண்றாங்க. இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் வழி தெரியாம இருக்கிறாங்க. யாரை பின்பற்றுறது, எந்த சாமியை கும்பிடுறது தெரியாம இருக்காங்க, எதை நம்புறதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. நான் சொல்றேன், ஹனுமனை பின்பற்றுங்க, சாய்ராமனை பின்பற்றுங்க. அவர் மாதிரி ஒழுக்கம், அவர் மாதிரி அடக்கம், அவர் மாதிரி பக்தி இருந்தா வாழ்க்கை தானா சரியா போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஹனுமன் ஒரு பொழுதும் எனக்குன்னு வாழ்ந்தவர் இல்லை, ராமனுக்காகவே வாழ்ந்தவர். நம்ம வாழ்க்கையிலும் கூட கொஞ்சம் எனக்குன்னு குறைச்சிக்கிட்டு சாய்ராமனுக்குன்னு கொஞ்சம் வாழ்வோமா? அவங்களுக்குன்னு வாழ ஆரம்பிச்சோம்னா வாழ்க்கையே மாறிடும். உதவி பண்ணுங்க, அன்பு காட்டுங்க, மன்னிக்க கத்துக்கங்க. இதுதான் உண்மையான ஒரு ஆன்மீகம். இப்ப முடிவா ஒரு விஷயத்த நான் சொல்றேன். ஹனுமன் வெறும் கோவில்ல மட்டும் இருக்கிறது இல்லைங்க, சிலையா மட்டும் இருக்கிறது இல்லை. அவர் நம்ம மனசுக்குள்ளர, நம்முடைய மனசுக்குள்ளர இருக்க வேண்டிய ஒரு சக்தி.
தைரியமா இருக்கும்பொழுது அனுமன் நம்முடைய நமக்கு உள்ளார இருக்கிறாரு. நம்பிக்கையோடு இருக்கும்பொழுது அனுமன் நமக்கு உள்ளார இருக்கிறாரு. பொய் பேசாம தீங்கு நினைக்காம நல்லது பண்ணும்பொழுது அனுமன் நம்ம கூட நமக்குள்ளார வாழுறார். அதனால இன்னைக்கு முதல்ல ஒரு விஷயம் பண்ணுங்க. காலையில எழுந்ததும் ஆஞ்சநேயா இன்னைக்கு என்னைய நல்ல மனிதனா நடக்க வைக்கணும் மட்டும் வேண்டிக்கங்க. பணம், பதவி, புகழ் எல்லாம் பின்னாடி தானா வரும். நல்ல மனுஷனா இருந்தா வாழ்க்கை நல்லா ஆகும், தானா நல்லா மாறும். இந்த வார்த்தைகளோட நான் என்னுடைய பேச்சை முடிக்கல, இன்னும் இன்னும் மேல போக வேண்டியிருக்குது. நான் ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு இருக்குது. ஆஞ்சநேயருடைய வலிமையும் ராமனுடைய கருணையும் சாய் பாபாவுடைய அன்பும் உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே நிலைத்திருக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்றேன். மேல போலாம். இன்னும் பாபா ஆஞ்சநேயரை பாபாவை எல்லாரும் தரிசனம் பண்ணலாம். வாங்க, வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.